Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நான் நிறைய இடத்துல லோன் வாங்கி வச்சுட்டேன். என்னால் வந்துட்டு அதை கட்ட முடியாத சூழ்நிலையில நான் இருக்கிறேன். எனக்கு மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு கவலை என் மனசுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கானது தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய மனசை அப்படியே சாந்தப்படுத்தும். ஓ இப்படிலாம் இருக்கா, சரி ஓகே இப்படி போய் நம்ம பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு காமா யோசிக்கிற அளவுக்கு இந்த ஒரு விஷயம் கொண்டு வந்து கொடுக்கும். ஐயோ இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்காம ஓகே ஓ அப்படி இருக்கா, சரி ஓகே நான் அதை போய் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய மனசை காமாக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. Because இந்த மாதிரி நானும் லோன் வாங்கி மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ற ஒரு வலைக்குள்ள விழுந்து மாட்டி துடிச்சுட்டு கிடந்தேன். அதிலிருந்து வெளியில வர்றதுக்கு எனக்கு இந்த ஃபீல்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு பேக் அண்ட் சப்போர்ட்டா பேக் போனா இருந்தது அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதே போல மற்ற எல்லாத்துக்குமே அது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. நான் பார்த்த மனிதர்கள், அதாவது நான் போய் பார்க்குறேன் அப்படின்ற பட்சத்துல அவங்க பார்க்க எப்படி இருப்பாங்கன்னா, because they are well settled அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது நல்ல வருமானத்துல இருக்கக்கூடிய நல்ல பணக்காரங்க அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. இன்டீரியலா நான் உள்ள போய் பார்க்குறேன், அவங்கள போய் வந்துட்டு உள்ள போய் பார்க்குறேன். உள்ள போய்னா because அவங்கள்ட்ட பேசக்கூட அவங்க சொல்றாங்க, சார் இல்லை சார் இந்த மாதிரி பணம் கட்டல, பேங்க்ல இருந்து அனுப்பியிருக்காங்க சார், என்ன சார் ஆச்சு அப்படின்ற மாதிரி நான் ஒரு விஷயம் கேட்கறேன்னு. அப்படி கேட்கும்போது அவங்க ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்றாங்க. சார் இல்லை சார் இந்த மாதிரி சம்பளம் வரல, ஊர்ல காசு தரணும் சார், இந்த மாதிரி இங்கே எனக்கு கடன் இருக்கு, இங்கே எனக்கு கடன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே சார் அப்படின்றது வரேன் நான். அதுவே நம்ம ரொம்ப வந்துட்டு பார்க்கும்போதே எனக்கு தெரியும், பாவம் இவங்க என்னடா கஷ்டப்பட்டு பணம் கட்டணுமே, எப்படிடா இவங்கள்ட்ட போய் கேட்கறது அப்படின்ற ஒரு தயக்கத்திலே நான் போவேன் நான். அதாவது இந்த கார்த்தி வந்துட்டு படம் எடுத்திருப்பாரு பாத்தீங்களா, அதாவது நான் மகாநல்ல படத்துல அவர் வந்து கலெக்ஷன் வேலைக்கு போவார். அந்த கலெக்ஷன் நல்ல வீட்டுல போயிட்டு பரிதாபமா அழுதுட்டு குழந்தைக்கு வந்து பிஸ்கெட்டு முறுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தோலை தட்டி கொடுத்துட்டு அவங்க வந்து உடம்பு பார்த்துக்குங்க அப்படின்ற மாதிரி வருவார். அப்படிதான் நான் வந்துட்டு இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கிறேன் நான். ஏன்னா எனக்கு அந்த தெரியும். ஸோ சண்டை போட்டு வாங்கணும் கலெக்ஷனு, ஸோ ஒருத்தவங்களை வந்துட்டு மனசு கஷ்டப்படுத்தி வாங்கணும், அவங்கள்ட்ட ரொம்ப பேசி வாங்கணும், அதெல்லாம் கிடையாது சார். சிம்பிள் வேர்டு அதுதான் சார். சிபில் இம்பாக்ட் ஆகும், இதில் பெனால்ட்டி வரும், ஃபியூச்சரில் பேங்க் அக்கௌண்ட்லேயே அந்த பெனால்ட்டி ஆட் ஆகும், இங்கேயும் ஆட் ஆகும், ரெண்டு அமௌண்ட் கட்டுற மாதிரி இருக்கும் சார். உங்களுடைய விருப்பம் தான் அடுத்தது. ஸோ பேங்க் தரப்புலேருந்து நான் வரேன், because I am a D R I person அப்படின்றதுனால ரெஸ்பான்சிபிலிட்டி கஸ்டமருக்கு இருக்கிற விஷயங்களை லீகலாக சொல்லி கொடுக்கணும். சொல்லணும், நான் இந்த மாதிரி இருக்கு சார், இப்படி இருக்கு சார், அப்படி இருக்கு சார் சொல்லணும். அந்த வேலை மட்டும் தான் என்னது. அவங்கள்ட்ட போயிட்டு நீ ஏன் காசு தரல, நீ ஏன் காசு தரல அப்படின்னு ஒருமையில பேசுறது என்னுடைய வேலை கிடையாது. அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் இன்னொருத்தர்கிட்ட போய் பேச போறேன், அவங்கள பார்க்கும்போதே தெரியுது அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, சார் எனக்கு ஒரு டூ வீக் டைம் கொடுங்க, நான் அதுக்குள்ள பேமெண்ட் கட்டிடுவேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவர் என்கிட்ட இந்த கடன் இருக்கு அந்த கடன் இருக்கு அப்படின்றது எதுவுமே சொல்லல. போறேன், பாக்குறேன், டூ வீக்குக்கு முன்னாடியே எனக்கு ஒரு சிக்ஸ் டேஸ் இருக்கும். ஸோ எனக்கு கால் பண்ணாரு, சார் இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னா. சரி ஓகே சார், நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட்டில் போட்டுருங்க, ஈஸிஎஸ் ப்ரெசென்ட் பண்ணிடுவாங்க. அவர் இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பேங்க்கோட ஆப்லேயே நீங்கள் போய் கட்டிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அவரும் அதே போல் வந்துட்டு கட்டிடுவார். ஆனால் இங்கே நான் வந்துட்டு வெல் ரிச்சாக இருக்கிறவர், கார் வச்சுட்டு இருக்கிறாரு, பங்களா இருக்குது, சொந்த ஹவுஸ் இருக்குது அப்படின்றதுக்குள்ளே போனவர், அவர் எனக்கு அந்த மாதம் ஸ்கிப் பண்ணிடுவார். ஏன்னா அந்த மாதம் ஸ்கிப் பண்ணிட்டாருன்னா என்கிட்ட வரமாட்டார், வேற ஒருத்தர்கிட்ட போயிடுவார். அப்போ என்ன ஆகும்னா அவரு சர்க்கிள் ஆகி சர்க்கிள் ஆகி கடைசியில் லீகல் ப்ராசஸ்க்கு ஃபர்ஸ்ட் ஒப்பீனியன் என்கிட்ட கேட்பாங்க. அது போல வந்துட்டு இந்த மாதிரி இவர் பார்த்து இல்லை வேற யாராவது கலெக்ஷன் டீமுக்குள்ள போயிடுச்சுன்னா அவங்க என்கிட்ட கேட்பாங்க, இது போல இந்த கஸ்டமர் எப்படிப்பா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், இல்லை அவர் ஹெல்த் இஷ்யூன்னு சொன்னாரு, இல்லை ஏதாவது ஒரு ரீசன் அவங்க சொன்னதை வந்துட்டு நான் சொல்லுவேன் நான். அப்போ அந்த அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. பட் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இங்க இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க கட்டவே முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அப்போ அவங்களா வந்துட்டு சொன்ன டைமுக்கு முன்னாடியே கட்டிடுவாங்க. ஸோ because இதுதான். இப்போ நீங்க ஒன்று யோசிச்சுட்டு இருப்பீங்கல்ல, அதாவது வந்துட்டு மற்றவங்கலாம் நல்லா இருக்கிறாங்க, ஜாலியா இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்க கூட என்னை பத்தி யோசிக்கலாம். நான் ஆல்ரெடி இதை நான் காமிச்சிருக்கிறேன். நானு நிஜமா என்னோட அக்கௌண்ட் அக்கௌண்ட் இப்பெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிற செக்யூரிட்டி ஃபீச்சர் கொடுத்துட்டாங்க. இங்க பாத்தீங்களா, என் பர்ஸ் நூறுரூவா இருக்கு, அது மட்டும் தெரியாது. ஒரு செலவு நோட்டுன்றதுனால அது செலவு பண்ணாம வச்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் சில்லறை தான் இருக்குது. ஓகே, ஏன்னா நீங்க யோசிக்கலாம், எப்பா இவர் கார் வச்சுட்டு இருக்கிறாரு, இவர் எங்கேயோ பேங்க்ல ஒர்க் பண்றாருன்னு சொல்றாரு, இவர்கிட்ட இல்லாத பணம் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். Because கடன் அப்படின்றது எல்லாருக்கிட்டையுமே இருக்குங்க. என்கிட்ட எனக்கும் இருக்கும், என் சம்பளத்துக்கு தகுந்தாற் போல எனக்கு கடன் இருக்கும், உங்களுடைய சம்பளத்துக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு கடன் இருக்கும். இப்படி நம்ம படிப்படியா சொல்லிக்கிட்டே போலாம். விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய வந்துட்டு வருமானத்துக்கு தகுந்த வந்துட்டு வெகுமானம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வருமானத்துக்கு தகுந்த செலவு அப்படின்றதும் இருக்கும், வருமானத்துக்கு தகுந்த கடன் அப்படின்றதும் இருக்கும். இப்ப இருக்கிற காலம் அப்படிதான் மாறி போச்சு. கடன் இல்லாம, ஏன்னா எல்லாமே வட்டி விகிதம் ஏறுது, ரெப்போ ரேட் ஏறுது, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறுது, எல்லாமே ஏறுது இறங்குது, எல்லா வேலையும் பண்ணுது. ஆனா ஒருத்தருடைய வருமானம் சம்பளம் மட்டும் ஏறாமலேயே இருக்குது. Because சில நேரங்களில் டீ ப்ரொமோஷன் வேற பண்ணி விட்டுறாங்க, அந்த மாதிரிலாம் வேற இருக்குது. ஸோ இப்போ எனக்கு மட்டும்தான் அது இருக்குன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன் இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பைக் எடுத்து என்ன வந்து அவமானப்படுத்துறாங்க பார்த்தீங்கன்னா, சாப்பிடக்குள்ள நீலாம் சோத்த தின்றே வேற எதிரா தின்ற அப்படின்னு மாதிரி கேட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ஒரு விஷயம் அப்படின்றது வந்துட்டு எனக்கு அப்பையிலிருந்தே எனக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும், அந்த தாக்கம் அப்படின்றது எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க வந்துட்டு எப்பா இவங்க நல்லா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க அப்படின்றது கிடையாது. இப்போ எனக்கு சம்பளம் வந்துச்சுன்னா எல்லாமே முடிச்சிருவேன். பட் என்னுடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்னா சீக்கிரமா அதெல்லாம் க்ளோஸ் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய கெப்பாசிட்டி கொஞ்சம் டிலேவா இருக்கும். அதை பூஸ்ட் அப் பண்ண தான் நான் வந்திருக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே கடன் இருக்கு அப்படின்ற ஒரு ம மனநிலைக்குள்ள வந்துட்டோம். அப்ப இவங்க நினைச்சாங்கன்னா அவங்க நினைச்சாங்க நான் ஊரெல்லாம் கடன் வாங்கி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்க கூடாது. ஓ, என்னால கட்ட முடியாத சூழ்நிலை, நான் ஒன்றும் வந்துட்டு அந்த கம்பெனியில போய் திருடிட்டு வரல, நான் லோன் வாங்கினா கட்ட முடியல, அவ்வளவுதான். ஸோ இதுதான் நான் சொல்றேன் நான், அவ்வளவுதான். இதை போட்டு வந்துட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால சரியா வேலை பார்க்க முடியாது. Because நிறைய நைட்டு நான் தூங்காம இருந்திருக்கிறேன். ஸோ நான் வந்துட்டு கடன்ல இருக்கிறேன், பைக்காரன் பைக்கை லோன் எடுக்க லோன் கட்டல அப்படின்றத இப்படி கேட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய நாள் நான் தூங்காம இருந்திருக்கேன். அந்த தூங்காம இருந்ததுனால என்னுடைய பிரெயின் வேலை செய்யல. நான் வந்துட்டு அதனாலேயே சோகமா இருப்பேன், அதனாலேயே வெளியில சுத்துவேன், யார்ட்டையும் பேச மாட்டேன். அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பிரெயின் ஆக்டிவேட் பண்ணாது. ஸோ கிராமத்துல இன்னும் ஈவன் கிராமத்துல இருக்கும்போது அது சுத்தம் எனக்கு. ஏன்னா வந்துட்டு என்னுடைய மைண்ட் டைவர்ட் பண்ண இடமே கிடையாது. பட் இப்போ நான் நினைக்கிறேன், நான் ஓரளவுக்கு நாலேஜ் ஓரளவுக்கு வந்துட்டு எனக்கு அந்த புரிதல் கிடைச்சதுக்கு அப்புறம், நாலேஜ்னு சொல்றதை விட புரிதல் கிடைச்சதுக்கு அப்புறம், ஸோ நான் யோசிக்கிறேன், கிராமத்துல நம்ம மரத்துக்கடியில உட்காந்து இப்படி யோசிச்சிருக்கலாமோ, இல்லை வந்துட்டு தண்ணி பம்பு செட்டு கடியில யோசிச்சிருக்கலாமோ, இல்லை மாடு மேய்க்கும் போது யோசிச்சிருக்கலாமோ. ஏன்னா எங்க மாடெல்லாம் நான் தான் மேய்க்க, ஒரு வீர சாகசம் பண்ணி தான் இடுப்புல வந்துட்டு மாட்டோட கயிறை கட்டி அது ரோட்ல வண்டி ஆறு டயர் வெடிச்சுன்னு சொல்லி அது தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு போட்டு ரோடெல்லாம் இழுத்துட்டு போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி யோசிக்கிறேன் நான், இந்த இடத்துல இதை பண்ணிருக்கலாமா அதை பண்ணிருக்கலாமா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயம் அப்படின்றது நான் யோசிச்சு யோசிச்சு என்னால வந்துட்டு வேலைக்கும் போக முடியல, அந்த கடனையும் கட்ட முடியல. ஈவன் அது அடுத்த மாசத்துக்கு எனக்கு ஏறிடுச்சு. சரி இந்த மாசம் கட்ட முடியல, இப்ப நம்ம வேலைக்கு போறோம், இதை அப்படியே விட்டுரு, கடந்துட்டு போகுது, பரவாயில்ல. இப்போ அடுத்த மாசம் நம்ம வேலைக்கு போறோம், அடுத்தது வேற என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம். ஏன்னா தொடர்ந்து வேலைக்கு போனா நம்பிக்கை வரும், காசு கொடுப்பாங்க, அந்த காசு எடுத்து இதில் போட்டுடலாம், வட்டி இல்லாத காசு, அடுத்த மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து மொத்தமாக அந்த இஎம்ஐ கழிச்சிடலாம் அப்படின்றது இல்லாம நான் வந்துட்டு இதே பத்தி யோசிச்சுட்டு இருந்தனால என்னால் அடுத்த வேலைக்கான ஃபோக்கஸ்குள்ள போகவே முடியல, கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருந்தேன். அதையும் நீங்களும் பண்ணாதீங்க. ஒரு லோன் இருக்குன்னா அதை அடைக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத பாருங்க. அதாவது வந்துட்டு இவங்க காசு தருவாங்களா அவங்க காசு தருவாங்களான்னு கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் பின்னாடி அதுக்கான சொல்யூஷனும் மறைஞ்சிருக்கும். இந்த ஸ்கிராட்ச் கார்டு மாதிரி தான் தேய்ச்சி நம்ம எடுக்கிறோம் பார்த்தீங்களா, தேய்ச்சி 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 நம்மளே எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும், அதை தேடி கண்டுபிடிங்க. அதுதான் நம்மளுடைய வேலை. ஏன் இப்போ நான் ஒரு ஐடியா கொடுக்கலாம், ட்ரிகர் பண்ணலாம் அதை, ஆனால் அது கண்டிப்பாக அது பாசிபிலிட்டி வராது. ஏன்னா because நான் வந்துட்டு எனக்கான விஷயத்தை தான் என்னால் ட்ரிகர் பண்ண முடியும். அது வந்துட்டு எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் அப்படின்றது வரணும், அந்த ஸ்பார்க் உங்களுக்குள்ள வரணும். அது நீங்க தேடி கண்டுபிடிச்சாதான் உங்களுக்குள்ள வரும். ஸோ இதை தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். நான் தேடி கண்டுபிடிச்சேன், எனக்கான ஆப்ஷன் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து மொத்தமாக அடைக்க முடியலனாலும் கொஞ்சமாவது அடைக்கலாமே, அதுக்காகவாவது ஒரு லோ ஒரு பணத்தை நம்ம சைட்லேருந்து ரெடி பண்ணலாமே, உழைச்சி சம்பாரிச்சு ரெடி பண்ணலாமே அப்படின்றதுக்குள்ள போனேன். ஸோ இப்போ வந்துட்டு I'm happy to say, so இப்போ நான் வந்துட்டு கடன் இருந்தாலும் சந்தோஷமா இருக்கேன். Because என்னால் அதை கட்டிட முடியும் அப்படின்ற ஒரு ஹோப் இருக்கு. ஸோ அதுதான். ஸோ இதை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம்னு நினைச்சேன். வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது நான் கடன் வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு பதிவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.